எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 10th எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸ் கண்டென்ட்டையும் ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி 10th இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ்லாம் தனித்தனியாக வீடியோ வந்து போட்டிருக்கோம். அது எல்லாமே ஒரே பிளேலிஸ்ட்டில் வந்து க்ரியேட் பண்ணி பிளேலிஸ்ட்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க போய் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பிடிஎஃப் வந்து கேட்குறீங்க. இதில் வந்து பார்த்தோன்னா 10th இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸையும் ஒன்றா கம்பைன் பண்ணி ஒரே பிடிஎஃபாக வந்து பார்த்தோம்னா நம்மளோட Telegram சேனலில் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். Telegram சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, நீங்கள் ஃபஸ்ட்டு பாக்ஸை பற்றி பார்த்துடலாம். 1867-68 முதன் முதலாக தாதாபாய் நவ்ரோஜி வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற தனது புத்தகத்தில் தனிநபர் வருமானத்தை பற்றி கூறியுள்ளார். 1867-68 முதன் முதலாக தாதாபாய் நவ்ரோஜி வந்து பார்த்தோம்னா வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற தனது புத்தகத்தில் தனிநபர் வருமானத்தை பற்றி கூறியிருக்காராம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1934ஆம் ஆண்டில் சைமன் குஸ்னட் என்பவரால் ஜிடிபியின் நவீன கருத்து முதன் முதலாக உருவாக்கப்பட்டது. ஜிடிபியுடைய நவீன கருத்து முதன் முதலாக உருவாக்கப்பட்டது யாரால? சைமன் குஸ்னட். அதாவது ஜிடிபி அப்படின்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், தமிழில் சொல்ல போனோம்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி. இதோட நவீன கருத்து முதன் முதலாக யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா சைமன் குஸ்னட் அப்படின்றவரால். ஓகேவா? அடுத்து ஜிடிபியுடைய மதிப்பீடை பற்றி கொடுத்துருக்காங்க. மத்திய புள்ளியியல் துறையின் கீழே உள்ள மத்திய புள்ளியியல் நிறுவனம் ஜிடிபி சம்பந்தப்பட்ட ஆவணங்களை பாதுகாக்கிறது. தொழில்துறையில் உற்பத்தியை வருடாந்திர கணக்கெடுப்பு நடத்தி தொழில்துறை உற்பத்தி குறியீடு, நுகர்வோர் விலை குறியீடு போன்ற குறியீடுகளை வந்து வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து மொத்த மதிப்பு கூடுதல். மொத்த மதிப்பு கூடுதல் அப்படின்னா என்னன்னா, பொருளாதாரத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தொழில்துறையில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் மற்றும் சேவையின் மதிப்பின் அளவுகோல் ஆகும். பொருளாதாரத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தொழில்துறையில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் மற்றும் சேவையுடைய மதிப்புடைய அளவுகோல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்த மதிப்பு கூட்டல் அப்படின்றது. இந்த மொத்த மதிப்பு கூடுதலை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஜிடிபி, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதோட மானியத்தை வந்து கூட்டிட்டு வரிகளை வந்து மைனஸ் பண்ணணும். ஓகே, வரிகள் அப்படின்றது நேர்முக வரி, விற்பனை வரி, இதை வந்து கழிச்சோம் அப்படின்னா அது நமக்கு கிடைக்கும் அப்படின்றத ஒரு ஃபார்முலா வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடு. மனித மேம்பாட்டு குறியீடு அப்படின்றது 1990 காலகட்டத்தில் பாகிஸ்தானின் முஹஹப் உல் ஹக் என்ற பொருளியல் அறிஞரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1990 பாகிஸ்தானின் முஹஹப் உல் ஹக் என்ற பொருளியல் அறிஞரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த பாக்ஸில் வந்து இந்த ஒரு பாயிண்டே போதுமானது. மிச்சம் இருக்கக்கூடியதெல்லாம் ஜஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? பிறப்பின் போது வாழ்நாள் எதிர்பார்ப்பு, வயது வந்தோரின் கல்வி அறிவு மற்றும் வாழ்க்கை தரம், ஜிடிபியின் மடக்கை செயல்பாடு என கணக்கிடப்பட்டு வாங்கும் சக்தி சமநிலைக்கு பர்ச்சேசிங் பவர் பேரிட்டிக்கு சரி செய்யப்படுகிறது. UNDPயின் வெளியிடப்பட்ட சமீபத்தில் மனித வளர்ச்சி மதிப்பீட்டில் இந்தியா அப்படின்றது 189 நாடுகளில் 130வது இடத்திற்கு வந்து உயர்ந்துள்ளது.
1990 2017 இதுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா HDIயின் மதிப்பு அப்படிங்கிறது 0.427 0.640 ஆக உயர்ந்தது. இது கிட்டத்தட்ட 50% அதிகரித்து மில்லியன் மக்களின் வறுமையை போக்கி நாட்டின் குறிப்பிடத்தக்க குறியீடாக உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா குறைந்தபட்ச ஆதரவு விலை, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸு. குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பது அந்த பயிரின் சாகுபடியில் பல்வேறு செலவுகளை கருத்தில் கொண்டு ஒரு குறிப்பிட்ட பயிருக்கு ஒரு விலை நிபுணர் குழுவால் நிர்ணயிக்கப்படுகிறது. குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பது அந்த பயிர் வந்து பார்த்தீங்கன்னா சாகுபடி பல்வேறு செலவுகளை வந்து கருத்தில் கொண்டு அந்த பயிருக்கு வந்து ஒரு விலை நிபுணர் குழுவால் நிர்ணயிக்கப்படக்கூடிய ஒரு விலை தான் வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்றது. இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை அறிவித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயிர் வந்து பரவலாக எல்லா இடத்துலையும் வந்து பயிரிடக்கூடிய இடங்கள் எல்லாம் அரசு வந்து ஒரு கொள்முதல் மையங்களை வந்து திறந்து வச்சுருக்கோம். விவசாயிகள் வந்து தங்களுடைய பயிரில் வந்து பார்த்தோம்னா நல்ல விலையை பெற்றால் திறந்த வெளி சந்தையில் வந்து விற்றுருவாங்க. ஓகேவா? மறுபுறம் வந்து திறந்த வெளி சந்தையில் வந்து விலை வந்து குறைஞ்சிருந்தது அப்படின்னா ஆதரவு விலை விட குறைவாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய பொருட்கள் இருக்குல்ல, விவசாயிகள் தங்களுடைய பொருட்களை வந்து அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா விற்றுருவாங்க. இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உறுதிப்படுத்தப்பட்ட விலையை வந்து அவங்க வந்து பெறுவாங்க அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்ச ஆதரவு விலை. அடுத்து தமிழ்நாட்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம். இந்தியாவில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் துவங்கி 3 ஆண்டுகளுக்கு பின்னர் இச்சட்டம் தமிழ்நாட்டில் நவம்பர் 1, 2016 ஆண்டு துவங்கப்பட்டது. இந்தியாவில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் துவங்கி 3 ஆண்டுகள் கழித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நவம்பர் 1, 2016 ஆண்டு துவங்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேமிப்பு கிடங்கு, பஃபர் ஸ்டாக்ஸ். உபரி உற்பத்தி இருக்கும் மாநிலத்தில் விவசாயிகளிடமிருந்து கோதுமை மற்றும் அரிசியை இந்திய உணவு கழகத்தின் மூலம் வாங்குகிறது. விவசாயிகளுக்கு அவர்களின் பயிர்களுக்கு முன்பே அறிவிக்கப்பட்ட விலை வழங்கப்படுகிறது. இந்த விலை குறைந்தபட்ச ஆதரவு விலை என்று அழைக்கப்படுகிறது. இதை நம்ம போன பாக்ஸ்லேயே வந்து பார்த்துருந்தோம். இந்த பயிர்களின் உற்பத்தியை உயர்த்துவதற்காக விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதற்காக விதைப்பு பருவத்திற்கு முன்னர் ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்ச ஆதரவு விலை வந்து பார்த்தோம்னா அரசாங்கத்தால் அறிவிக்கப்படுகிறது. கொள்முதல் செய்யப்பட்ட உணவு தானியங்கள் கிடங்குகளில் வந்து பார்த்திங்கன்னா சேமிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி அப்படின்றது 1860ஆம் ஆண்டில் சர் ஜேம்ஸ் வில்சன் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1857ஆம் ஆண்டு பெரும்புரட்சி காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா இழப்புகளை ஈடுகட்ட வந்து பார்த்தோம்னா அரசாங்கத்தின் மூலம் போடப்பட்ட ஆணையே வந்து பார்த்தோம்னா வரி விதிப்பு அப்படின்றது. இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி அப்படின்றது 1860 காலகட்டத்தில் சர் ஜேம்ஸ் வில்சன் அப்படின்றவரால் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தப்பட்டது. இது வந்து பார்த்தோன்னா 1857ஆம் ஆண்டு புரட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட இழப்புகளை வந்து ஈடுகட்டுறதுக்காக அரசாங்கத்தின் மூலம் போடப்பட்ட ஆணையே வரி விதிப்பு அப்படிங்கிறத இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் அரசாங்கத்தினால் 3 அடுக்கு வரி வந்து பார்த்தீங்கன்னா வசூலிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நடுவண் அரசால் எளிதில் வசூலிக்கக்கூடிய வரிகள் உள்ளது. இந்தியாவில் கிட்டத்தட்ட அனைத்து நேரடி வரிகளும் எல்லா டைரக்ட் டேக்ஸும் வந்து நடுவண் அரசால் வந்து பார்த்தீங்கன்னா வசூலிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லா டைரக்ட் டேக்ஸும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வசூலிக்குதான். பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி நடுவண் மற்றும் மாநில அரசாங்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னா வசூலிக்கப்படுகிறது. ஜிஎஸ்டி வந்து பார்த்தோம்னா central government and state government ரெண்டுமே சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வசூலிக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சொத்துக்களுக்கான வரி உள்ளூர் அரசாங்கங்களால் வசூலிக்கப்படுகிறது. சொத்துக்களுக்கான வரி அப்படிங்கிறது உள்ளூர் அரசாங்கங்களால் வசூலிக்கப்படுகிறது. இந்தியாவில் நேரடி வரிகளை விட மறைமுக வரி மூலம் அதிக வரி வருவாய் வந்து பார்த்திங்கன்னா வசூலிக்கப்படுகிறது. டைரக்ட் டேக்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் டேக்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வருவாய் வந்து வரதா சொல்லப்படுது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இந்தியாவின் முக்கிய மறைமுக வரியை பொறுத்த வரைக்கும் சுங்க வரி மற்றும் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. இந்தியாவுடைய மறைமுக வரி அதாவது இன்டைரக்ட் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் சுங்க வரி மற்றும் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அதாவது ஜிஎஸ்டி. ஓகே, அடுத்து 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு பிரான்ஸு. 1954 முதன் முதலாக ஜிஎஸ்டி வந்து அறிமுகப்படுத்திய நாடு அப்படின்றது பிரான்ஸ் தான். எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 1954ஆம் ஆண்டு. ஓகேவா, இதோட வந்து பார்த்தோம்னா 10th எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸும் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகேவா, இதுக்கான அந்த 10th இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸ்க்கான பிடிஎஃப்கான லிங்க் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி Telegram சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா, இது போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லெசனுக்கான முக்கியமான பாக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.